ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி முதல் பத்து ஒம்போதாம் திருமொழி திருவேங்கட தீவதேச பாசுரம். ரொம்ப அழகான பதிகம் இது. பாருங்க அப்படி இருக்குன்னு. தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால், வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கி ஆள் என்னை கொண்டருளே. தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன். அர்த்தமாகுது உங்களுக்கு? அம்மா அப்பா அப்புறம் மனைவி தன் குழந்தைகள் அப்படிங்கிற அந்த நோயே பட்டொழிந்தேன். சம்சாரம் என்கிற அந்த நோயிலே நாம் பட்டு அழிந்தேன். உன்னை காண்பதோராசையினால் நாயேன் வந்தடைந்தேன் நல்கி ஆள் என்னை கொண்டருளே அப்படின்னு முடிச்சுடுறான்னு புரிஞ்சுக்கலாம். உன்னை காண்பதனால் உன்னை காண்பது காண்பதோர் ஆசையினால் உன்னை வந்தடைந்தேன், நல்கி என்னை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய ஆளாக ஆள் என்னை ஆட்கொண்டருளே, என்னையும் உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொண்டருள் அப்படின்னு திருவேங்கடவான் பெருமாள்கிட்ட சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இங்கே நடுவில் இருக்கிறத படிக்கலாம். அந்த நோய் அது வரலையும் அர்த்தம் ஆகுது உங்களுக்கு. திருவேங்கடமாமலை எப்படி இருக்கிறது? வேயே பூம்பொழில் சூழ், வேயின மூங்கில்கள் நிறைந்த அழகிய பொழில்களால் சூழப்பட்ட விரையார் வெங்கடவா. விரையார்னா வாசனை வீசுகின்ற திருவேங்கடமாமலையில் எழுந்தருளிருக்கும் பெருமானே, நாயேன் வந்தடைந்தேன், நாயேன் வந்தடைந்தேன், நாயை போன்ற நான் வந்தடைந்தேன். அது என்ன நாய் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்து அரசகுமாரர்களுக்கு அரசர்களுக்கெல்லாம் ஒரு குல நாய்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. வேட்டை நாயின்னு சொல்ல மாட்டாங்க, பெட்டு டாக்ஸுன்னு இங்கிலீஷில் சொன்னால் புரியும். அது மாதிரி அவளுக்கு பிடிக்கும். நீயும் ஒரு ராஜா மாதிரி தான், நீயும் ஒரு வான் இளவரசு தான். வான் இளவரசுன்னு பெருமாளை சொல்லுவார் பெரியாழ்வார். வான் இளவரசு திருமங்கையாழ்வார்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட வான் இளவரசாக இருக்கிற உனக்கு நாயென்றால் பிடிக்கும் அன்னு எனக்கு தெரியும். அதனால் ஒரு நாயாக வந்தடைந்தேன். நல்கி என்னை ஏற்றுக்கொண்டு என்னை ஆட்கொண்டருளே, என்னை உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தம். பூரா அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிச்சிடலாமா? தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால் வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா, நாயேன் வந்தடைந்தேன் நல்கி ஆள் என்னை கொண்டருளே. அடுத்த பாசுரம் வரும். மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன், தேனாய் பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. மானை கண்மடவார் மயக்கில் பட்டு, மானை போன்ற கண்களுடைய பெண்களின் மீது உள்ள ஆசையினால் மாநிலத்து நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். பல வகையான பாவங்களை செய்திருக்கிறேன். சாதாரணமாக ஒரு இந்த பாவம் செஞ்சால் இந்த மாதிரியான நரகத்துக்கு போவான்னு சொல்லுவோம். சில பேருக்கு ஒரு விதமான நரகத்துக்கு தான் போக முடியாது இருக்கும். ஆனால் இவர் அவ்வளவு தப்பு பண்ணியிருக்கார். நானாவித நரகம் புகும், எல்லா வகையான நரகத்திற்கு நர நரகத்திற்கும் விட்டு செல்லக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் செய்தேன் அப்படின்னு சொல்ல அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன், தேனாய் பூம்பொழில் சூழ், தேன் நிறைந்த பூக்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடமாமலை என் ஆனாய், எனக்கு ஆனையை போன்றிருப்ப யானையை போன்றிருப்பவன். என்னானாய் என்னானாய் என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் எழுதுவார். சிலர் தென் வடபாலானாய் குணபால மத யானை விண்ணோர்க்கன் அப்படின்னு இவனை பலவிதமாக யானையாக பல இடத்துல சொல்லியிருக்கார். நம்மோட ஒரு யானை இருந்தால் நமக்கு எவ்வளோ பலமோ அது மாதிரி பெருமான் நம்மோடு யானையாக இருக்கிறான். அவர் என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? வானே கண்மடவார் மயக்கல் பட்டு மாநிலத்து நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன், தேனாய் பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் ஆனாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. அடுத்த பாகம். கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்று இலாமையினால்.
என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்து அறியேன், குன்றே மேகமதிர் குளிர்மாமலை வேங்கடவா, அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பல்லுயிரை கொன்றேன் அர்த்தமாகுது. இதனால் குறிக்கோள் ஒன்று இல்லாமையினால். என்ன குறிக்கோள்? வாசுதேவகா சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகா. எல்லா உயிரிலும் வாசுதேவன் இருக்கிறான் என்கிற குறிக்கோள் இல்லை எனக்கு. என்னுடைய ஆத்மா எப்படின்னு தெரியாது, நான் போய் சேர வேண்டிய பரமாத்மா எப்படின்னு தெரியாது. இது மாதிரியாக எந்த ஞானமும் இல்லை என்னிடம். முக்கியமாக எல்லா சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே, எல்லா உயிரினங்களும் இருக்கிற வாசுதேவனுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிற அந்த குறிக்கோள் ஒன்று இல்லாமையினால் பல்லுயிரை கொன்றேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்றேனும் சரி கொல்லத்தான் செஞ்சேன், இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். என்னிடம் யாசிப்பவர்களுக்கு ஒரு கருணையாக வார்த்தை சொல்ல தெரியாது. இன்றைக்கி இல்லை சுவாமி, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கோ, இப்போ வசதி இல்லை இப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவ ஆனால் அப்படி சொல்ல மாட்டார். இனிதாக உரைத்தறியேன் அப்பப்போ அப்படின்னு விரட்டி விட்டுருவார் போல இருக்குது. அதனால் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமதிர் குளிர்பாமலை வேங்கடவா. மலையில் படிஞ்சிருக்கிற அந்த மேகங்கள், குன்றைனா மலை, அதில் ஏயினம் படிந்திருக்கிற மேகங்கள் இடிக்கின்ற குளிர்மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. பெருமாளை இப்படி பார்க்காத, நான் இப்போ தான் முன்னாடி நிற்கிறேன்னு அன்றைக்கே வந்துவிட்டேன். ரொம்ப ரசமான ஒரு வியாக்கியானம் இருக்குது இதுக்கு. அந்த பல்லுயிரை கொன்றேன் அப்படின்னா கையில் ரத்தக்கரை இருக்குது, அந்த ரத்தக்கரையோடையே அன்றைக்கி வந்துவிட்டேன். அதாவது இன்னும் விசேஷமாக எழுதியிருக்கார், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்குமான்னு பார்த்துண்டு, இல்லை நடுவில் ஏதாவது பிராயச்சித்தம்லாம் பண்ணிவிட்டு கொன்னுட்டோம், அதனால் சில பிராயச்சித்தம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கையெல்லாம் அலம்பிட்டு நான் வரல, கொன்னேன். அந்த ரத்தக்கரை உதிரக்கையுடன் அந்த ரத்தம் பதிந்த ரத்தம் இருக்கிற கையோடையே அன்றைக்கே வந்துவிட்டேன், ஏனை ஆட்கண்டருளே அப்படின்னு அர்த்தம். ர ரசிக்கிறீர்கள் நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? கொன்றே என் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்று இலாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன், கொன்று குன்றேய் மேகமதிர் குளிர்மாமலை வேங்கடவா, அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. குலந்தான் எத்தனையும் குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியாய் திருவேங்கடவா, அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. எத்தனையும் குலந்தான் பிறந்தேன், பல பல குலத்தில் நான் பிறந்தேன் அர்த்தம். அதுக்கப்புறம் இறந்து எய்த்தொழிந்தேன், பிறந்தேன் இறந்தேன், நாளை எய்த்தொழிந்தேன், ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். ஆக்சுவலி எய்த்து என்றால் இல்லை இறப்புன்னு அர்த்தம். இது மாதிரியாக நான் பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன். என்ன அர்த்தம்னா, குலந்தான் எத்தனையே பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன். என்கிட்ட நல்ல குணம்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி நல்லதோர் அறம் செய்துமிலேன், நல்லதாக தர்மம்னு நான் ஒன்றும் செய்யலை. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் நெறியார் நிலந்தோய் நீள்முகில் சேர் திருவேங்கடவா அப்படின்னு அர்த்தம். நெறினா வழி. அந்த வழி போகிற வழியில் இருக்கிற நிலத்துலெல்லாம் நீள்முகில் சேர் மேகங்கள் படிந்திருக்கிறது. அவ்வளோ உயரமான மலை. ஸோ அந்த மலையில் போகிற வழியிலெல்லாம் கூட சாதாரண சிகரத்தில் தான் மேகம் படியும் இல்லையா? ஆனால் இந்த நிலந்தேர் நெறியார் நிலந்தேர் போகும் வழிகளிலெல்லாம் மேகம் பரிந்திருக்கிற திருவேங்கடவா அலந்தேன். ரொம்ப அவதியில் இருக்கிறேன், பிதற்றுகிறேன், என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்கேன். அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. ஆட்கொண்டருளே அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னை உன்னுடைய ஆளாக ஏற்றுக்கொள்னு அர்த்தம். அதான் பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்து எய்த்தொழிந்தேன், நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன், நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியார் வேங்க திருவேங்கடவா அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. எப்பாவும் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன், செப்பார் திண்பறை சூழ் திருவேங்கட.
மாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. சுலபமாக புரிகிற பாசுரம் தான் அது. எப்பாவும் பல எப்பாவும் பலவும் இவையே செய்து, பல வகையான பாவங்கள், ஒவ்வொரு பாவத்தையும் பல தரம் செய்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நான் எப்பாவும் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், நான் ரொம்ப களைச்சி போயிருக்கேன். அப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன், உன்னுடைய திருவடிகளை போற்றி சொல்வதையும் நான் சரியாக பண்ணலை, கிற்கின்றேன் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிறேன். நான் சொல்லலை, நான் கிற்கின்றேன் சொல்ல முடியாத முடியாத நிலையில் இருக்கின்றேன். தொடர்ந்தேர்த்தவும் முடியாத நிலையில் இருக்கிறேன். அப்புறம் துப்பா சொல்கிற, துப்பா நின்னடியே துப்பா துப்புடையவனே, துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விரத்து துணையாவர் என்று பெரியாழ்வார் சொல்வார். துப்புடையார்னா நம்மை காப்பாற்றுகின்ற, நம்மை ரட்சிக்கின்ற சக்தி உடையவர்கள் தான் துப்புடையார். அது மாதிரி என்னை காக்கின்ற ஸோ துப்பு இருக்கு உனக்கு, உன்னை என்னை காக்கின் காக்கின்ற சக்தி உன்னிடம் இருக்கிறது. அதனால் துப்பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் கிற்கின்றிலேன். செப்பார் தென்வரை சூழ் திருவேங்கட மாமலை. செப்பார்னா செதுக்கின மாதிரி அழகழகான வடிவுன்னு புரிஞ்சுக்கோ. செப்புன்னா நம்ம ஒரு ஒரு பர்டிகுலர் வடிவத்தில் இருக்குது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய வடிவம், அழகான வடிவம் அப்படின்னா புரிஞ்சுக்கோ. அப்படி திடமான வரைனா மலை, செப்பார் தின்வரை சூழ் கத்தமாக நினைக்கிறேன். வேங்கடமாமலை என்னப்பா அப்பா அப்படின்னு என்னை காப்பாற்றுகிறவன் என்னோடய அப்பா போன்றவனே. அந்த இடத்துல அவர் சொல்வார், பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோவ்யய பிதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பீஷ்மரோட இன்ட்ரோடக்டரி ஸ்லோகம் இது. அது பவித்திரம் என்று நாம் நினைக்கக்கூடிய பொருள்களில் யார் பவித்திரமாக இருக்கிறானோ, பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம், மங்களகரமான பொருள்கள் காரியங்கள் எவை என்று நினைக்கிறோமோ அவற்றில் மங்களமாக இருக்கிறானோ இருக்கிறானோ பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வத்தம் தேவதானாம் ச, தேவர் தெய்வம்னு நாம் நினைக்கிறவர்கள்ட்ட அவருடைய தெய்வீகமாக இவன் இருக்கிறானோ.
தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோகிய பிதா. பூதானாம் உயிரினங்களுக்கு யார் மாறாத தகப்பனாக இருக்கிறான்? ஒரே மாதிரி பிறந்தபோது நம்மிடம் என்ன அன்பு வைத்து கொண்டிருந்தானோ அதே அன்போடு இருப்பவன் தான் ஐயோ அவ்யய பிதா. பிதானா தெரிகிறது, அவ்யயன்னா மாறாத அன்புடைய பிறா பிதா, அதே தான் இங்கே அப்பா. அந்த மாறாத அன்புடைய என்னுடைய அப்பனை வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. படிக்கலாமா? எப்பாவம் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன், நின்னடியே தொடர்ந்தேர்த்தவும் கிற்கின்றிலேன், செப்பார் திண்பறை சூழ் திருவேங்கடமாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மண்ணாய் நீர் எரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் புண்டார் ஆக்கை தன்னுள் புலம்பி தளர்ந்து எய்த்தொழிந்தேன், விண்ணார் நீள் சிகர விரையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. அர்த்தமானது மண்ணாய் நீர் எரிகால், மண்ணாய் நிலமாக இருக்கிறான், நீராக இருக்கிறான், அக்னியாக நெருப்பாக இருக்கிறான், கால் காற்றாக இருக்கிறான், மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் மேகங்கள் உலவுகின்ற ஆகாசமாக இருக்கிறான். பஞ்சபூதத்தை சொல்லிட்டார்னு நினைக்கிறேன் பாருங்க. மண்ணாய் நீர் எரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் அப்படி மாற்றி அர்த்தம் பண்ணிக்கணும், புரியுது உங்களுக்கு? அப்புறம் புண்ணாராக்கை தன்னுள், புண்ணார் தானே, புண்ணாராக்கை தன்னுள் புலம்பி தளர்ந்து எய்த்தொழிந்தேன். புண்ணார் ஆக்கை, புண்ணுன்னா புண்ணுன்னு அர்த்தம் இல்லை, வியாதி கிரஸ்தே களையவரே அப்படின்னு சொல்லுவோம். வியாதி கிரஸ்தேனா வியாதிகளையெல்லாம் ஏற்று தயார் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிற இந்த களையவரே இந்த உடம்பு அப்படின்னு அர்த்தம். நான் அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு. புண்ணாராக்கை, புண்ணு வியாதி இவற்றை இவைகளுக்கு இடமாக இருக்கிற இந்த ஆக்கைனா உடம்பு. புண்ணாராக்கை தன்னுள் புலம்பி தளர்ந்து எய்த்தொழிந்தேன். இதிலிருந்து நான் புலம்புகின்றேன், தளர்ந்து போயிருக்கிறேன், எய்த்தும் ஒழிந்தேன், காணாமலும் போயிட்டேன்னு புரிஞ்சுக்கலாம். ரொம்ப தளர்ச்சி அப்படி சொல்கிறேன். அப்புறம் விண்ணார் நீள் சிகர விரையார் திரு வெங்கடவா, விண்ணை தொடுகின்ற உயர்ந்த சிகரங்களை உடைய வாசனை மிகுந்த திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. அண்ணா, எல்டர் பிரதர், ராமனை நினச்சிக்கோங்க அப்படின்னு. ராவணன் தான், ராமன் தான் எல்லாருக்கும் அண்ணா, அண்ணனாக ஆனான். அந்த மாதிரியான அண்ணன், அதாவது பாசத்தோடு இருக்கிற அண்ணன். அந்த அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. தரியேன் தெரியேன் பாலகனாய் தீமைகள் செய்து விட்டேன், பெரியேன் ஆயினபின் பிறர்க்கே உழைத்தேன் ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனக மாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. பாலகனாய் தெரியேன், சின்ன பையனாக இருந்தபோது எனக்கு ஒன்றும் தெரியாது, பல தீமைகள் செய்து விட்டேன். அதனால் நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டேன். தெரியேன் பாலகனாய் தீமைகள் பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயின பின், சரி பெரியவனாக போனேன், எல்லா விஷயம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சு கொடுத்தோம். அப்படியே கூட நான் என்ன பண்ணேன், பிறர்க்கே உழைத்தேன் ஏழையானே, மற்றவர்களுக்காக உழைத்தேன். அந்த தாரம் மக்கள் அப்படின்னா அதனால் மற்றவர்களுக்காக உழைத்தேன். உழைத்து சம்பாதிச்செல்லாம் அவளுக்கு கொடுத்துட்டு நான் ஏழையானேன். அவங்க கற்பனை கொடுத்துறேன் படிக்கலாம். அதை ஸோ பிறர்க்கே உழைத்தேன் ஏழையானேன். கரிசேரு பூம்பொழில் சூழ், கரின்னா யானைகள், யானைகள் மிகுந்திருக்கிற பொழில்களை சூழ்ந்த கனகமாமலை வேங்கடவா, தங்கமலைன்னு சொல்ல, கனகம்னா தங்கம், தங்கமாமலை அப்படின்னே படிக்கலாம். கனகமாமலை வேங்கடவா ஹரியே. ஹரி அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய பாவங்களையும் நம்ம பாவத்திற்கான காரணங்களையும் அழிக்கக்கூடியவன். ஹரஹான் அற அப்படின்னா அழிக்கிறவன். ஸோ அந்த ஹரி, அந்த ஹரியே ஹரின்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்தில். இவர் ஹரியே அடை வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரியேன் ஆயின பின் பிறர்க்கே உழைத்தேன் ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனகமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே.
அடுத்த பாசம். நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால், ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான், கோல் தேன் பாய்ந்தொழுகும் குளிர் சோலை சூழ் வேங்கடவா, அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. இந்த அர்த்தம் இப்படி பண்ணிக்கோங்க. உன்னை காண்பதோர் ஆசையினால் அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. அற்றேன் உனக்கே அற்றேன், உன்னை தவிர்த்து வேறு எவருக்கும் நான் ஆள் இல்லை, அதான் அற்றேன். அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. இது இது கடைசியில் அர்த்தம் பண்ணிக்கோ. உன்னை காண்பதோராசையினால் அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மேலே என்ன சொல்லியிருக்கிற போகும்? பெற்றேன் சாரி நோற்றேன் பல் பிறவி, பல பிறவிகள் எடுத்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். ஏற்றேன் இப்பிறப்பே, பல பிறவிகள் எடுத்தேன், அது மாதிரி இந்த பிறவியும் நான் எடுத்தேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. ஏற்றேன் பல் பிறவி ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன், பல் பிறவி எடுத்தேன், இந்த பிறவியும் நான் எடுத்திருக்கிறேன், இதனால் பலர் இடர்களை நான் சந்தித்தேன் எம்பெருமான் அப்படிங்கிறார். இப்போ திருவேங்கடமாமலை எப்படி இருக்குது? கோல் தேன் பாய்ந்தொழுகும், கோற்றேன்னு எழுதியிருக்கும் இப்போ பாசுரத்தில், கோற்றேன்னு எழுதியிருக்கும். அது கோல் தேன் அப்படின்னா கொம்புகளில் நிறைய தேன் இருக்குது, அதுலேருந்து விழருது. அதில் இது என்ன சொல்கிறது, இந்த தேனி கூடுகள் கட்டி கூண்டுகள் கூடுகள் கட்டி இருக்கிறது, அதுலேருந்து பாய்ந்தொழுகும், தேன் ஒழுகிறது, அதான் கோல் தேன். கோல் தேல் பாய்ந்தொழுகும் குளிர் சோலை சூழ் வேங்கடவா, குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடவா. குளிர்ச்சி இருந்தால் தான் தேன் கூடு கட்டும், அதுவும் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிர்த்தேன் சூழ் வேங்கடவா ஆட் ஆற்றேன் வந்தடை, அற்றேன்னு சொன்னேன், ஆற்றேன் இனிமேலும் என்னால் தாங்க முடியாது, அடியேனை ஆட்கொண்டுருளே. அற்றேன்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஆற்றேன் வந்தடைந்தேன், மேலும் என்னால் தாங்க முடியாத நிலைமை இப்போது, அதனால் உன்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். படிக்கலாம் நினைக்கிற பாசுரம். நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோராசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான் கோல் தேன் பாய்ந்தொழுகும் குளிர் சோலை சூழ்வேங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே. கற்றேன் பாய்ந்தொழுகும், கல்தேன்கிறத கற்றேன் எழுதியிருப்பார். கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. பற்று ஒன்றுமிலேன், அந்த ஏழுங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை, அசை. பற்று ஒன்றுமிலேன், எனக்கு கதி வேறு எதுவும் இல்லை. பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவ பாவியானேன். தீய காரியங்களை எல்லாம் செய்து நான் ஒரு பாவியானாக ஒரு பாவச்ச ஒரு பாவியானாக இருக்கிறேன். மற்றேல் ஒன்றறி மற்று ஒன்று அறியேன் எங்கள் மாதவனே. உன்னை தவிர்த்த வேறு எதுவும் எனக்கு தெரியாதுங்கிறத அந்த மற்றேல், அந்த ஏழுக்கு அர்த்தம் இல்லாமல் மற்ற ஒன்றறியேன் அப்படின்னு தான் அர்த்தம். மாயனே எங்கள் மாதவனே, மாயனே மாயங்கள் செய்பவனே, எங்கள் மாதவனே எங்களுடைய ஸ்ரீயப்பதியே அப்படின்னு பிராட்டியும் சேர்த்து சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். மங்கள் மாதவனே கற்றேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா. கல்தேன்னா மலைத்தேன், ரெண்டு மலைக்கு நடுவில் தேனீக்கள் கூடு கட்டியிருக்கும், அதுலேருந்து தேன் ஒழுகும், அதைத்தான் கற்றேன் தான் அர்த்தம். மலைத்தேன் அது மலை கற்றேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா. கமலங்கள் நிறைந்திருக்கிற நீர்நிலைகளை விட வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன். போன பாசுரத்தை நம்ம தப்பாக சொன்னோம், அதே அற்றேன் தான். உனக்கே ஆளான ஆள் ஆனேன், எல்லாவற்றையும் விட்டொழித்தேன், உனக்கே ஆளானேன். அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கண்டருளே. படிக்கலாமா? நோற்றேன் பல்பிறவி, கரெக்டாக படிச்சுட்டு இருக்கேனா? இது கோல் தேன் ஆயிடுத்து. கற்றேல் சாரி சாரி பற்று ஏல் ஒன்றுமிலேன், சாரி பற்று பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் மற்ற ஏல் ஒன்றறியேன் மாயனே எங்கள் மாதவனே. கல் தேன் பாய்ந்தொழுகும், கற்றேன்னு இருக்கும் பாசுரத்தில் நம்ம இங்கே அர்த்தம் பண்ணிக்கிறது கல் தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடியேன் அடியேனை ஆட்கண்டருளே. கண்ணாய் ஏழ் உலகுக்கு உயிராயம் கார்வண்ணனை விண்ணார்தாம் விண்ணோர்தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை, திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன், பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. என்ன படித்தோம் நம்ம? கண்ணாய் ஏழு உலகுக்கு ஏழு உலகுக்கும் கண்ணாய், கண்ணுன்னா ஒரு கருத்தாய், ஒரு முக்கியமான பொருளாய், கண்ணாய் ஏழு உலகுக்கு, அதுக்கு மேலே ஏழு உலகுக்கு உயிராய், இந்த ஏழு உலகத்துக்கும் அந்தராத்மாவாக இருக்கிற எம் கார் வண்ணனை, நம்முடைய மேக மேகவண்ணனை காளமேகனை, திண்ணாறு தாம் விண்ணோறு தாம் பரவும் தேவர்கள் துதிக்கின்ற பரவும் பொழில் வேங்கட வேதியனை. பொழில் அர்த்தமானது உங்களுக்கு சோலைகள் சூழ்ந்த திருவேங்கடமாமலையில் எழுந்தருளியிருக்கும் வேதியனை. வேதியனன்னு அர்த்தம் நமக்கெல்லாம் விதிகளை இடுபவனைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வேதியன்னா அர்த்தம் நமக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் போடுற ஆசாமி தான் வேதியன். வேங்கட வேதியனை திண்ணார் மாடங்கள் சூழ், வலிமையான மாடங்கள் சூழ்ந்த திருமங்கையர்கோன் கலியன் திருமங்கையாழ்வார் அருளி செய்த பண்ணார் பாடல் பத்தும், பண்ணாறு பாடல் பத்தும், பண்ண ராகம், ராகத்தோட பாக பாடக்கூடியவைகளாக இருக்கிற இந்த பத்து பாசுரங்களையும் பயில்வார்க்கு, நன்றாக பயில்பவர்களுக்கு, அர்த்தத்தோட புரிந்து கொள்பவர்க்கு இல்லை பாவங்களே, அவர்களுக்கு பாவங்கள் இல்லை அப்படின்னு முடிக்கிற. பாவ காரியங்கள் எதையும் செய்ய மாட்டார்கள்னு அர்த்தம். படிச்சுடலாம் நினைக்கிற பாசுரத்தை. கண்ணாய் ஏழு உலகுக்கு உயிராய எம் கார்வண்ணனை, விண்ணார் விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை, திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன், பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கு இல்லை பாவங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.